வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு புதன்கிழமை காலை. எனக்கு ஒரு டவுட்டு, உங்கள் வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜு திறக்கிறீங்க, பால் வைக்கிறீங்க, மூடுறீங்க, மறுபடியும் உடனே பால் வைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? திறக்க முடியுதா உங்களால்? எனக்கு தெரியல. இப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜு நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு பால், ரெண்டு தயிர், ஒரு மாவு வாங்கியிருக்கேன். இது குப்பை, ஓகேங்களா? இப்போ நான் இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜ் திறக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை ஆகுதா இல்லையா? எப்படி அது நிவர்த்தி என்னன்னு சொல்லுங்கள். நான் போடுமே. இப்போ நான் ஃப்ரிட்ஜு திறக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு பிரச்சனை இருக்குது. எனக்கு இங்கே பாருங்கள், திறந்துட்டேன். ஓகேவா? ஸோ மாவு பாக்கெட் வச்சுட்டேன், ரெண்டு பால் வச்சுட்டேன். பார்த்துன்னு இருங்க. ரெண்டு தயிர் வச்சுட்டேன். மூடுறேன், மூடிட்டேன். இப்போ நான் வந்து பால் வேணும் எனக்கு. மறுபடியும் பால் மட்டும் ட்ரை பண்ணுறேன் பாருங்க. திறக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்படும் திறக்கிறதுக்கு. தெரியுதுங்களா? ஃப்ரிட்ஜ் ஆடுது பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. இதுக்கு என்ன தீர்வு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். திறக்க முடியாதுங்க, நொந்துருவேன் நான். பாத்திரம்லாம் துலக்கிட்டேன். இது குழந்தை தட்டு கொஞ்சம் இப்போ தான் மறந்து வந்துச்சு. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன், இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன், துலக்கி வச்சுட்டேன், கவுத்து வச்சுட்டேன். இப்போ கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். பால் மறந்து உள்ளே வச்சுட்டேன். இப்போ நான் மறுபடியும் பால் வேணும்னா நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, சரக்க முடியல. ஃப்ரிட்ஜை தனியாக வந்துடும். என்ன பண்ணுறது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணால் திறக்க முடியும். அது எதனால் அது மாதிரி ஆகுதுன்னு தெரியல. இப்போ என்ன பண்ணாலும் திறக்க முடியாது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை நடந்திருக்கா? இந்த பிரச்சனைக்கு தீர்வு எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஒரு 10 நிமிஷம் போனால் ஃப்ரிட்ஜை திறந்து, 10 நிமிஷம் போச்சுன்னா ஃப்ரிட்ஜை திறந்துடுவேன். ஏன்னா இந்த சொல்லணும்னு நினச்சேன். இது பெரிய தலைவலியாக இருக்குது இந்த ஃப்ரிட்ஜால். ஆனால் புது புது ஃப்ரிட்ஜு தான். இங்கே பாருங்கள், எல்ஜி கம்பெனிக்காரங்க பார்த்தா கூட ஓகே. எதனா தீர்வு சொல்லுங்கள் கொஞ்சம். Thank you. Dosa சுட்டு முருங்கை இலை புளி தோசை கருவேப்பிலை போட்டு சாப்பிட்ணும். நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.